இருங்க இருங்க, எத்தனாவதுன்னு கொடு நம்ம.
அன்னை மகாமாரியம்மன் திடலிலே இன்று Kandha Sasti கலைக்குழுவின் 46வது நிகழ்ச்சியாக இங்கு மாபெரும் Vallikummi Aatam தொடங்க உள்ளது. அது சமயம் உங்களுடைய அனைத்து ஆதரவையும் உங்களது பொன்னான கைதட்டல்கள் மூலம் கொடுத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கிற குழந்தைகள் ஒரு உற்சாகத்தோடு ஆடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கு இருக்கும் விழா கமிட்டியினர் விழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்பதாக ஆசிரியர்களை சிறப்பிக்கும் அருமையான தருணம். இப்பொழுது விழா கமிட்டியினர் Kandha Sasti கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சின்னக்குட்டி மாமா அவர்களை சிறப்பிக்கும் அருமையான தருணம்.
தலைவர் கார்த்தியண்ணன் அவர்கள் சின்னக்குட்டி அண்ணாவை சிறப்பிக்கிறார். அடுத்தபடியாக கொழுமங்குழி பக்திவேல் அண்ணன் மூத்த ஆசிரியர் சண்முகம் சித்தப்பா அவர்களை சிறப்பிக்கிறார்.
அங்கே பார்த்துருங்க.
பால அண்ணன் அவர்கள் Kandha Sasti கலைக்குழுவுடைய ஆசிரியர் நந்தகுமார் மச்சான் அவர்களை சிறப்பிக்கும் தருணம்.
மாற்றி மாற்றி தலை
நந்தகுமார்
அங்கே பாருங்க.
Kandha Sasti கலைக்குழுவினுடைய ஆசிரியர் கார்த்திக் அவர்களை இப்பொழுது துரைக்கண்ணன் அவர்கள், ஈரோடு கணேஷ் அவர்கள் சிறப்பிக்க உள்ளார். கருப்சாமி அண்ணன் அவர்கள் சிறப்பிக்கிறார். Kandha Sasti கலைக்குழுவினுடைய ஆசிரியர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் கவியருவி மோகன் அவர்களை தற்பொழுது கணேஷ் அவர்கள் சிறப்பிக்கிறார்.
அடுத்ததாக நமது Kandha Sasti கலைக்குழுவின் சிறப்பு ஆசிரியராக இன்று மட்டுமல்ல என்றும் நம்ம Kandha Sasti கலைக்குழுவை தன்னுடைய அழகான ஒளியின் மூலம் மட்டுமில்லாமல் இன்று இந்த மண்ணிலே நம்ம Kandha Sasti கலைக்குழுவும் சரிங்களா இந்த மண்ணை உதிக்கிறதுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பாக கொடுத்த அன்பு மச்சான் சரிங்களா சிவகுமார் மச்சான் அவர்களுக்கு இப்பொழுது விழா கமிட்டியினர் சிறப்பு செய்வார்கள். இதுல என்ன அப்படின்னா இந்த மண்ணை ஆசிரியரா முதிக்கிறதுக்கு முன்னாடி எங்களோட ஆசிரியர்கள் இதே இதுல சிவகுமார் மச்சான் ஆகட்டும், நானாகட்டும், சண்முக மாமாவோட மாப்பிள்ளைகளாகட்டும் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பள்ளியில படிச்சு சரிங்களா மாணவனா படிச்சு இப்ப ஆசிரியரா வந்து நிக்கிற அளவுக்கு வந்து ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. வேற யாருமே இல்லைங்க, நாங்களும் இங்க இருக்கிற ஒரு மாணவர்கள் தான் அப்படிங்கிறத சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறோம்.
அடுத்ததாக அருமை அண்ணன் சிவசங்கர் அண்ணன் அவர்களுக்கு இப்பொழுது விழா கமிட்டியினர் சிறப்பு செய்யும் அருமையான தருணம். அடுத்ததாக Kandha Sasti கலைக்குழுவின் பயிற்சி ஆசிரியர் அன்பு கொங்கு தேவாமச்சா அவர்களை இப்பொழுது சிறப்பிக்கும் அருமையான தருணம். அடுத்ததாக யூடியூப் சேனல் சிங்கக்குட்டிக்கு ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பண்ணிக்கலாம். வாங்க கார்த்தி வாங்க. இப்பொழுது கார்த்தி மாப்பிள்ளை அவர்களுக்கு இப்பொழுது விழா கமிட்டியினர் சிறப்பு செய்யும் அருமையான தருணம்.
அண்ணா நீங்களே போடுங்க, யாராவது போடுங்க. வராங்க
வக்கீல் நாராயணசாமி மாமா அவர்கள் இப்பொழுது விழா கமிட்டியினராக வந்து நமது Kandha Sasti கலைக்குழுவின் நபரை சிறப்பிக்கிறார்கள்.
அண்ணா, அப்படியே பக்கத்தில் இல்லை.
அடுத்ததாக பார்த்திபன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
சவுண்டு தூக்கு. அண்ணா அப்படியே எக்கோ போட்டுங்க.
பார்த்திபன்.
ஏன் வீடியோ முக்கியமாப்பா?
அடுத்ததாக ரவிச்சந்திரன் மச்சான் இந்த மண்ணை சரிங்களா பொண்ணா ஆக்கக்கூடிய ஒரு அருமையான கலையை கொண்டு வந்துருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்தநாதன் அவர்களுக்கு இப்பொழுது விழா கமிட்டியினர் சிறப்பு செய்யும் அருமையான தருணம். காலத்தின் அருமை கருதி இப்பொழுது Kandha Sasti கலைக்குழுவானது தனது Vallikummi நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறது. இவ்வளவு அருமையான ஒரு வரவேற்பை அளித்த ஊர் பொதுமக்கள், விழா கமிட்டியினர் மற்றும் பார்வையாளர் வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும், பக்தகோடி பெருமக்களுக்கும் Kandha Sasti கலைக்குழுவின் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விழாவை இனிதே துவங்குகிறோம்.